Students who have gathered here, a very good morning and happy Independence Day to all. Happy Independence Day. So yeah, wake up. Uh, என்ன சொல்லணும்னா, இந்த சுதந்திரம் வந்து ரொம்ப எளிதாக கிடைத்ததில்லை. பலரோட அஹ், உயிர் தியாகத்துக்கு பிறகு நமக்கு நமக்கு ஈன்றெடுத்த சுதந்திரம் இது. So we have to be responsible. Welfare of the nation comes first, welfare of your state comes next, welfare of your fellow beings comes uh, next on the line, then comes your personal well-being. So with this, uh, I thank uh, school uh, management for inviting me and felicitating me. Uh, என்ன சொல்லணும்னா, இந்த ஸ்கூல் வந்துட்டு எங்கள் அப்பா எப்படி கொண்டு வந்து என்ன சேர்த்தாருன்னா, நிறைய மரம் இருக்கு, நிறைய ஸ்பேஸ் இருக்கு, அஹ் பெரிய பெரிய கிளாஸ் ரூம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கடலூர் ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு என்னை கொண்டு வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்க எங்கள் அப்பா. ஏன்னா he wanted to be sure that like கூட்ட கூட்ட கூட்டமாக இருக்கிற இடத்துல என்னோட குழந்தை வந்து படிக்கக்கூடாது, இண்டிவிஜுவல் கேர் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப மெனக்கிட்டு பார்த்து சேர்த்த ஒரு ஸ்கூல். எனக்கு தெரிஞ்சு கடலூர் மாவட்டத்தில் இல்லை நான் விசிட் பண்ண ஸ்கூல்ஸில் இவ்வளோ ஒரு ஸ்பேஷியஸாக ஒரு வென்டிலேட்டடான ஒரு ஸ்கூல் இருக்கான்ட்டு எனக்கு தெரியல. But yeah, but I want the strength to be increased. இன்னும் இன்னும் நம்ம ஸ்கூலுக்கு இருக்க ஸ்கோப் மாதிரி இங்கே எந்த ஸ்கூலுக்குமே கிடையாது. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே நம்ம வச்சுருக்கோம். But I know strength is reducing. அது வந்துட்டு கேட்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. So I want school management to take necessary efforts to increase the strength of the school and முன்னாடி இருந்ததை விட இன்னும் க்ளோரியஸாக நம்ம ஸ்கூல் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். That is my first request here. And yeah, first இந்த சக்ஸஸ்க்கு முதல் காரணம் வந்து என்னோட அப்பா அம்மா. அவங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அண்ட் எல்லா சுச்சுவேஷன்ஸ்லேயும் எனக்கு வந்த கஷ்டங்களையும் என்னோட தோளாக நின்னது வந்து என் தம்பி. ஸோ thank you தம்பி. அண்ட் அபி மிஸ், அபி மிஸ் வந்துட்டு என்னோட அம்மா. அவங்க மிஸ்ஸுன்னெலாம் கிடையாது. என் அம்மா கூட வீட்டில் நான் ஸ்பெண்ட் பண்ண டைமை விட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்கே நான் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண டைம் தான் ரொம்ப அதிகம். So what I'm telling to all the teachers here is, நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆப்வியஸாக உங்கள் ஸ்டூடெண்ட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. The way you speak, the way you talk, அந்த மாதிரி தான் அபிமிஸோட நிறைய குணங்கள் என்கிட்டயும் சரி கனிக்கிட்டையுமே சரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டோட டேலண்ட்ஸ் இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், நான் டான்ஸ் ஆடினா சூப்பராக ஆடுறடின்னு வந்து சொல்கிறதுலேருந்து, படிக்கிறதுலேருந்து, நான் பேசினா அதை பாராட்டுறதுலேருந்து, உங்களோட இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, but I'm glad that I'm meeting all the teachers here. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்க்கும் நீங்கள் சொல்கிற appreciation is not just a word, it will it will make miles in their life. So do appreciate the children. ஒரு ஒருத்தருக்கும் யூனிக் டேலண்ட் இருக்கும். நான் இங்கே வந்து எல்லாரும் I A S ஆவுங்க, எல்லாரும் குரூப் ஒன் எழுதுங்க அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். Identify your talents and அதுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது கண்டிப்பாக இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் தான். ஸோ அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்க. இன்ஸ்டெட் ஆஃப் கம்பேரிங் வித் இவங்க நல்லா படிக்கிறாங்க அவங்க இப்படி அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒரு குழந்தையும் இண்டிவிஜுவலாக பாராட்டுங்க. கண்டிப்பாக எல்லாருமே நல்லா வருவாங்க. அண்ட் இந்த generation kids, they are very very much talented. So yeah, do the support. That's my request to the teachers. And லைக் கனி வந்து it's she's my best friend as said. இப்போ தான் இப்படிலாம் பாராட்டுறாங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு தான் எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து கதை பேசி தான் படிக்க மாட்றாங்க, பிரிப்போம் அப்படின்னு ஸ்கெட்ச் எல்லாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாண்டட் லிஸ்ட்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் நாங்கள் ரெண்டு பேரும். I am very happy to see her in such a position, to see her parents so proud. எனக்கே வந்து லைக் ரொம்ப ப்ரௌடாக இருக்குது இந்த மொமெண்ட். அண்ட் அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே சீஃப் கெஸ்ட்டாக, நான் தனியாக வந்திருந்தா கூட எனக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்குமான்னு தெரியல. இந்த மாதிரி வந்தது it's it's making me like literally giving me goosebumps. Like Ananda Jothi sir வந்துட்டு, யா, ஹீஸ் அகைன் நம்மளை கூடவே இருந்து வளர்த்த ஒரு சார். எப்படின்னா, இப்போ சார் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டைஸ் சொல்றது நான் எப்படி போக ஆரம்பிச்சிட்டேன், அந்த அளவுக்கு மசில் மெமரியில் ஸ்டோர் ஆயிடுச்சு சாரோட voice. So I thank the school management. It is the reason which made into me. எனக்குள்ள இருக்க எல்லா குவாலிட்டிஸும் கண்டிப்பாக என்னோட ஸ்கூல்ல இருந்தும் காலேஜ்ல இருந்தும் கிடைச்சது தான். ஸ்கூலுங்கிறது நம்மளோட அடித்தளம். எனக்கு அப்படி ஒரு நல்ல அடித்தளத்தை இட்ட என்னோட பள்ளிக்கு நான் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். Thank you to all the staffs who have been my guiding light. Thank you for giving the opportunity. Thank you.